Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி நாலில் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் அடியிலிருந்து அலைபேசி கோபுர உச்சியின் ஏற்ற கோணங்கள் அறுபது மற்றும் குடியிருப்போட உச்சியிலிருந்து கோபுரத்தோட அடியின் இறக்க கோணம் வந்து முப்பது டிகிரி ஆகும். சரிங்களா? அப்போது இந்த அடுக்குமாடி குடியிருப்போட உயரம் வந்து ஐம்பது மீட்டர் எனில் அலைபேசி கோபுரத்தின் உயரத்தை காண்க. சரிங்களா? இங்கே ஏபி அப்படிங்கிறது அடுக்குமாடி கட்டடம், இதோட உயரம் என்ன? ஐம்பது மீட்டர். இப்போது சிடி அப்படிங்கிறது அந்த அலைபேசி கோபுரம். ஓகேங்களா? அலைபேசி கோபுரம் வந்து சியிலிருந்து டி வரையிலும். இப்போது ஏவிலேருந்து பி வரையிலும் இங்கே வந்து ஈன்னு போட்டுக்கலாங்களா? ஏவிலேருந்து பி வரையிலும் ஐம்பதுனா இங்கேயும் வந்து ஐம்பது மீட்டர் தான் இருக்கும். சரிங்களா? இப்போது ஏற்ற கோணம், அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்போட அடியிலிருந்து, இது அடிப்பகுதி, இது உச்சி பகுதி. சரிங்களா? இந்த அடுக்குமாடி குடியிருப்போட அடிப்பகுதியிலிருந்து இந்த அலைபேசி கோபுரத்தோட உச்சி இங்கே இருக்கு இல்லைங்களா, அதை அறுபது டிகிரி ஏற்ற கோணத்திலும், சரிங்களா, இறக்க கோணம், அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்போட உச்சியில் ஏறி இந்த அலைபேசி கோபுரத்தோட அடிப்பகுதியை பார்க்குறாங்க. அப்போ இறக்க கோணம், அப்போ இறக்க கோணம்னா முப்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இறக்க கோணம்னா என்ன நமக்கு தெரியும்? இங்கே வந்து ஒரு பார்வை கோடு வரையணும். இந்த இரண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி வரும்போது ஒன்று விட்ட கோணங்கள் சமமாக. அப்போ இங்கேயும் முப்பது டிகிரி வருங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம இந்த அலைபேசி கோபுரத்தோட உயரம் வந்து என்னன்னு கேட்குறாங்களா? இது வரையிலும் சியிலிருந்து இ வரையிலும் ஐம்பதுன்னு தெரியும். அப்போ இலேருந்து டி வரையிலும் தெரியாது, அதை எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது அந்த உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன நமக்கு சிடி வந்து என்னது? சிஇ ப்ளஸ் இடி, அதாவது ஐம்பது ப்ளஸ் எக்ஸு. சரிங்களா? இதோட உயரம், அலைபேசி கோபுரத்தோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஐம்பதோட இந்த எக்ஸோட வேல்யூவை கூட்டினமா தான் நம்ம உயரம் தெரியும். ஆனால் இன்னொரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? கதிர்வீச்சு கட்டுப்பாட்டு விதியின்படி அலைபேசி கோபுரத்தின் குறைந்தபட்ச உயரம் நூற்றி இருபது மீட்டர் இருக்க வேண்டும். ஓகேங்களா? குறைந்தபட்ச உயரம் எவ்வளோ இருக்கணுமா? நூற்றி இருபது மீட்டர் இருக்கணும். அப்போது நூற்றி இருபது கிரேட்டர் தென் வேல்யூ வந்து நமக்கு வர வேல்யூ வந்து நூற்றி இருபதை விட அதிகமாக இருக்கணும். குறைந்தபட்சம் நூற்றி இருபது இருக்கலாம், அதுக்கு மேலே எவ்வளோ நாள் இருக்கலாம், ஆனால் நூற்றி இருபதுக்கு கீழே இருக்கக்கூடாது. சரிங்களா? மேற்கண்ட அலை அலைக்கோபுரம் இந்த கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாங்களா? அதாவது நூற்றி இருபதுக்கு மேலே தான் நமக்கு இருக்கணும், அதிகமாக தான் இருக்கணும். சரிங்களா? இப்போ பார்க்கலாங்களா? நம்ம வேறு என்ன வேல்யூ நமக்கு வேணும்? இந்த அடிப்பக்கம் தேவை, அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கும் இந்த அலை கோபுரத்திற்கும் இடையே உள்ள தொலைவு நமக்கு தெரியாது. அப்போ இதை ஒய்ன்னு எடுத்துக்கலாங்களா? அப்போது ஏசி ஒய்னா பிஇயும் நமக்கு என்னவாக தான் இருக்கும்? ஒய்யாக தான் இருக்கும். ஏன்னா இரண்டும் இணை பக்கங்கள். சரிங்களா? இப்போது டேன் டீட்டா யூஸ் பண்ணலாங்களா? டேன் டீட்டா வந்து இந்த முப்பது டிகிரிக்கு யூஸ் பண்ணலாங்களா? முப்பது டிகிரிக்கு யூஸ் பண்ணும்போது ஏபிசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? முக்கோணத்தில் டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு இந்த குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? ஏபிங்களா? ஏபி டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏசி. இப்போது டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஏபியோட வேல்யூ என்ன? ஐம்பது டிவைடட் பை இந்த ஏசியோட வேல்யூ ஒய்ஏ. இப்போது நூ டேன் முப்பது டிகிரி இருக்குது இல்லைங்களா? இதோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? ஒன்று பை ரூட் மூணுங்களா? இப்போ ஐம்பது டிவைடட் பை ஒய். இப்போ ஒய்யோட வேல்யூ நமக்கு என்ன என்ன பண்ணோம்? ஒய் வகுத்தில் இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல வந்துடும். இந்த வகுத்தல்ல இருக்கிறது இங்கே போனால் பெருக்கல்ல போயிடும். சரிங்களா? அப்போது ஐம்பது இன்ட்டு ரூட் மூணு. இப்போது இந்த அலை கோபுரத்திற்கும் இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கும் இடையே உள்ள தொலைவு ஐம்பது ரூட் மூணுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன அடுத்த டிகிரி அடுத்த முக்கோணம் எடுக்கலாங்களா? முக்கோணம் அடுத்தது இந்த முக்கோணம் எடுத்துக்கலாங்களா? அறுபது டிகிரி ஏசிடி ஏசி ஏசிடிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். அறுபது டிகிரி முக்கோணம். சரிங்களா? முக்கோணம் ஏசிடி. இப்போது இது என்ன பண்ணலாம்? டேன் டீட்டா டேன் அறுபது டிகிரிங்களா ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்ன? எதிர்பக்கம் என்ன இருக்குது நமக்கு? சிடிங்களா? சிடி டிவைடட் பை இங்கே என்ன இருக்குது? ஏசிங்களா? ஏசி. இப்போது சிடினா நமக்கு என்ன தேவை? இந்த ஐம்பதையும் இந்த எக்ஸையும் கூட்டினா தான் நமக்கு சிடியோட வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? இப்போது இதோட ஃபுல் அந்த அலைக்கோபுரத்தோட ஃபுல் ஹைட்டு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஐம்பதோட இந்த எக்ஸோட வேல்யூவை நம்ம கூட்டணும். சரிங்களா? இப்போது சிடி வேணும்னா என்னது? ஐம்பது plus x divided by YA. இப்போ டேன் அறுபதோட வேல்யூ ரூட் மூணுங்களா? இப்போது ஒய் வந்து இங்கே வந்துருங்களா? இங்கே வந்துருங்களா? அப்போது ஒய் வந்து வகுத்தலில் இருக்கும் போது இங்கே வந்தால் பெருக்கலாக மாறிடும். ஒய் ரூட் மூணு ஈக்குவல் டு ஐம்பது ப்ளஸ் எக்ஸு. இப்போ ஒய்யோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய்யோட வேல்யூ ஐம்பது ரூட் மூணுன்னு இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? ஐம்பது ரூட் மூணு, இங்கே ஆல்ரெடி ஒரு ரூட் மூணு இருக்குது, ஈக்குவல் டு ஐம்பது ப்ளஸ் எக்ஸுங்களா? இப்போது ரூட் மூணு ரூட் மூணையும் பெருக்கணும், நமக்கு என்ன வரும்? வெறும் மூணுன்னு வருங்களா? ஐம்பது இன்ட்டு மூணு ஈக்குவல் டு ஐம்பது ப்ளஸ் எக்ஸு. இப்போ ஐமு பதினைந்து, நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு ஐம்பது ப்ளஸ் எக்ஸு. இப்போ எக்ஸோட வேல்யூ தான் நமக்கு வேணும். சரிங்களா?
எக்ஸோட வேல்யூ வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஐம்பது இந்தாண்ட வரும்போது மைனஸ் ஐம்பதாக மாறிடும், ஈக்குவல் டு எக்ஸுங்களா. ரிமைனிங் நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பது கழிச்சோமா நூறுன்னு வருங்களா? நூறு மீட்டர். எதோட வேல்யூ நூறு மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த இலேருந்து டி வரைக்கும் இருக்கிற வேல்யூ எக்ஸு, இதோட வேல்யூ நூறு மீட்டர்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? நம்ம இந்த அலைகோபுரத்தோட மொத்த நீளம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஐம்பதோட கூட்டணுங்களா? ஐம்பது ப்ளஸ் எக்ஸுங்களா? அப்போது இந்த அலைக்கோபுரத்தோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன? ஐம்பது ப்ளஸ் எக்ஸு. அப்போ ஐம்பது ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ என்ன? நூறுங்களா? நூறு. அப்போது நூற்றி ஐம்பது மீட்டர். இந்த அலைக்கோபுரத்தின் உயரம் நூற்றி ஐம்பது மீட்டர். தேர்ஃபோர் நமக்கு என்ன, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே என்ன கண்டிஷன் பார்த்தோம்? இந்த எக்ஸோட வேல்யூ, அந்த கோபுரத்தோட உயரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிடியோட வேல்யூ வந்து என்னவாக இருக்கணும்? நூற்றி இருபதை விட அதிகமாக இருக்கணும், கிரேட்டர் தெனாக இருக்கணும். அப்போது அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுச்சிங்களா? One fifty greater than one டுவெண்ட்டிங்களா? அப்போது தேர்ஃபோர் என்ன ஆகும்? அப்போது தேர்ஃபோர் அலைபேசி கோபுரத்தின் உயரம் கதிர்வீச்சு கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறது. ஓகேங்களா? உட்படுகிறதான்னு கேட்குறாங்க. நம்ம கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறதுன்னு எழுதலாம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் ஓவர். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம்.